ஒரு தையல் கடைக்காரர் புது துணியை கத்திரிக்கோலில் வெட்டிட்டு அந்த கத்திரிக்கோலை காலுக்கடியில் போட்டு துணியை தைக்க ஆரம்பிக்கிறாரு. துணியை தைச்சு முடித்த உடனே அந்த ஊசியை தலைக்கு மேலே இருக்க அவரோட தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தி வச்சுக்கிறாரு. இதெல்லாம் பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருந்த அவரோட பையன், அப்பா கத்திரிக்கோல் விலை அதிகம், அதை சாதாரணமாக கீழே போட்டுட்டீங்க, ஊசி மலிவானது தான், அதை போய் தலைக்கு மேலே குத்தி பத்திரப்படுத்தி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த கடைக்காரர் சொல்கிறாரு, நீ சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, ஆனால் கத்திரிக்கோட வேலை என்ன? ஒரு துணியை வெட்டுறது, அதாவது பிரிக்கிறது. ஆனால் சின்ன ஊசி அந்த துணியை தச்சு அதை சேர்க்கறது. என்றைக்குமே நம்மளோட உருவத்தை வச்சு நமக்கு மதிப்பு கிடையாது, நம்ம செய்கிற செயலை வச்சு தான் நமக்கு மதிப்பு. என்றைக்குமே நல்லதையே செய்வோம், நல்லவராகவே வாழ்வோம்.
இன்னைக்கு சிவபெருமான நீ வழிபடுறனா நீ செய்த பூர்வ புண்ணியம், பூர்வ ஜென்மம், அந்த மாதிரி கர்மா, இது மாதிரி எல்லாம் தாண்டி ஐயனோட பார்வை உனது மீது இருக்கிறது. உன் மீது அவருடைய கருணை பார்வை இருக்குதுன்னா தான் நீ அவரை வழிபட முடியும்.